Hi friends, good morning. Welcome to ME Garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிற ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மாடி தோட்டத்தில் வாட்டர் கேனில் வச்சு 3 அடி நீளத்துக்கு ஒரு 4 முருங்கைக்காய் நமக்கு காய்ச்சிருக்குது நம்ம செடியில். ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இது பச்சை பாம்புன்னு சொல்லி நான் பயந்த நாட்களும் இருந்தது. ஆக்சுவலி இந்த முருங்கை மரத்துக்கு ஒரு பெரிய ஒரு கதையே இருக்குங்க. இது எங்கள் வீட்டு எதிர் வீட்டில் இருந்த மரம். கிட்டத்தட்ட அந்த மரத்தோட வயசு எப்படியும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 25 வருஷம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அவங்க ஒவ்வொரு வாட்டியும் வெட்டி போடும்போதெல்லாம் சரி முருங்கை மர குச்சி தானே, முருங்கை மர குச்சி தானே அப்படின்னு சொல்லி விட்டுருவேன். பட் நாளப்போ அந்த மரத்தில் இருக்கிற காயை பார்க்க எனக்கு ரொம்பவே ஆசை. சரி ஏன் நம்மளும் ஒரு கலையை வாங்கி வைக்கக்கூடாது அப்படின்னுட்டு எனக்கு தோணும். ஸோ அவங்க கேட்டால் தருவாங்க. பட் ஆனால் எனக்கு கேட்குறது கொஞ்சம் கூச்சமாக இருந்தது. வழக்கமாக உங்களுக்கே தெரியும் இல்லையா, வாங்குறதை பார்க்கலும் கொடுக்கறதே மேலானதுன்னு நான் எப்போவுமே சொல்லுவேன். எனக்கு கொடுக்குறது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். பட் நான் கேட்டு வாங்குறோன்ற போது எனக்கு கொஞ்சம் தர்ம சங்கடமாக இருக்கும். பட் அந்த வகையில் நானும் ரொம்ப நாளாக இதை கேட்காமலே விட்டுட்டு, ஆனால் வருஷா வருஷம் அதில் காய்க்கிற காயை மட்டும் பார்த்துட்டு ஒரு ஏக்கம் இருக்கும், சரி இதில் ஒரு களை கிடச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லாஸ்ட் இயர் என்ன பண்ணால், ஒரு சரியான மழை நல்லா காற்றுங்க, ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ என்ன ஆச்சுன்னா, அந்த முருங்கை மரம் ரொம்ப பழைய மரம்ன்றதுனால அப்படியே பாதி என்ன ஆச்சுன்னா அப்படியே ஒடிஞ்சு கீழே விழுந்துருச்சு. இது தாண்டா சாக்கு, விடுவேனா நான்? என்ன தெரியுமா பண்ணினேன், மாடு இலையெல்லாம் வந்து சாப்பிட்டு முடிச்சிருச்சுங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த வண்டி குப்பை வண்டி வரும் இல்லையா, அவங்க எடுத்துகிட்டு போகிறதுக்காக அந்த முருங்கை மரத்தை சின்ன சின்னதாக வெட்டி என்ன பண்ணாங்க, காம்பவுண்டு ஓரமாக போட்டு வச்சுருந்தாங்கங்க. நான் விடுவேனா, ராத்திரி எப்படா ஆகும்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்து கடைசியில் எனக்கு தேவையான ஒரே ஒரு குச்சியை கொண்டு வந்து நான் நட்டேங்க. போன வருஷம் I think எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பூக்கள் வந்தது, ஆனால் காய்க்கலை, கீழே கொட்டிருச்சு. ஏன்னா வேர் கூட சரியாக பிடிச்சிருக்காது அப்போது. அதனால சரி ஓகே, ஒரு சந்தோஷம், ஆசை எல்லாமே ஒரு கனவோடு தான் நான் இருந்தேன். என்னென்னா நம்ம வீட்டில் கண்டிப்பாக அடுத்த வருஷம் காய்ச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. So for God, thank God, இந்த வருஷம் நமக்கு ஒரு 5 முருங்கைக்காய் அதில் காய்ச்சிதுங்க. கிட்டத்தட்ட நல்லா 3 அடி நீளத்துக்கு நல்லா நீட்டாக காயுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கீரையுமே இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. பட் என்னதான் இருந்தாலும் நமக்கு மனசு ஆசையை கடவுள் வந்து நிறைவேற்றிட்டாருன்னுட்டு எனக்கு ஒரு ஜாலி சந்தோஷம், thank God. So உங்களுக்கு இந்த ஒரு அனுபவம் இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இந்த முருங்கை மரத்தோட ஹிஸ்ட்ரி. ஸோ ஏற்கனவே ஒரு குட்டைக்காய் கூட நான் அறுவடை போட்டிருப்பேன். நம்மக்கிட்ட இப்போ ஒரு 4 முருங்கை மரம் இருக்குது. அதில் 3 முருங்கை மரத்தில் குட்டைக்காய், ஒரு முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா நெட்டைக்காய். ஸோ ஆக மொத்தம் குட்டையும் நெட்டையும் நம்ம வீட்டில் இருக்குது. Have a nice day, take care and bye. Happy weekend.